Hi viewers, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும், ஆய்போவன். இன்று மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கலாம் என்று நினைக்கின்றேன். இதை பார்ப்பதற்கு முன்னர் ஒரு வேண்டுகோள், தயவு செய்து முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தால் தான் உங்களுக்கு இந்த விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றும் நான் ஈரான் இஸ்ரேல் முருகல் நிலை பற்றி தான் சில தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய கடந்த காணொளியில் நான் ஈரான் மீது சில குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பேசியிருந்தேன். அவர்கள் இந்த தாக்குதலை தொடங்குவதற்கு அல்லது இஸ்ரேலை கையாளுவதற்கு அவர்கள் முன்வைத்திருக்கின்ற காரணமும் அதற்கான காலதாமதமும் எனக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்கவில்லை. அது தவறு என்பது என்னுடைய கருத்து. அதில் நான் இன்னமும் அந்த கருத்தில் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றேன். ஆனால் எவ்வாறோ தாக்குதல் நடந்திருக்கின்றது. நான் கடந்த முறை உங்களோடு பேசும்போது இது தொடர்பான விரிவான தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது பல தகவல்களை பல ஊடகங்கள் வாயிலாக பல சகோதரர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த கருத்துக்களை பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. கடந்த நாற்பது வருடங்களாக ஈரானை தவறாக புரிந்து கொண்டு ஈரானை கண்டபடி விமர்சித்து அவர்களை கிழித்து தோரணம் கட்டி தொங்க விட்டவர்கள் எல்லாம் இன்று ஈரான் புகழ் பாடிக்கொண்டிருப்பதை கேட்க சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்கள் கடந்த நாற்பது வருடங்களாக சொல்லி வந்த விடயம் இதுதான். ஈரானுடைய சமய ரீதியான கருத்துக்களை ஒரு புறம் ஒதுக்கி தள்ளிவிடுங்கள், அதில் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, அதனை நாங்கள் தொடர்பு படுத்திக் கொள்ள தேவையும் இல்லை. அவர்களுடைய சமய கோட்பாடுகள் அவரோடு இருக்கட்டும், அதற்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய இடம் வேறு, நாங்களும் அதே இடத்தில் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எனவே அதுவல்ல பிரச்சினை. அரசியல் ரீதியாக அவர்கள் கொண்டிருக்கின்ற நிலைப்பாட்டை சற்று கவனித்து பாருங்கள். குறிப்பாக மத்திய கிழக்கில் அவர்கள் கொண்டிருக்கின்ற அமெரிக்க எதிர்ப்பு அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளாக உறுதியாக ஆதரித்து வந்தோம். இன்றும் அதே நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். காலம் தாமதித்தாவது எமது நண்பர்கள் சகோதரர்கள் இந்த நிலைமையை இப்பொழுது புரிந்து கொண்டிருப்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு நான் இங்கே வரவேற்றுக் கொள்கின்றேன். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை, அவர்களுடைய புரிதலுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனி விஷயத்துக்கு வருவோம். இப்பொழுது உங்களுக்கு இது குறித்து பல தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஈரான் தரப்பில் ஏற்படுத்தப்பட்ட தாக்கங்கள், ஆஹ் அவர்கள் ஈரா இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தப்பட்ட அழிவுகள், இவ்வாறு பல விடயங்கள் இங்கே சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றன. பல நண்பர்களும் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் உறுதியான கருத்துக்களும் இருக்கின்றன, ஊர்ஜிதமான கருத்துக்களும் இருக்கின்றன, ஊர்ஜிதப்படுத்தப்படாத கற்பனையான கதைகளும் இருக்கின்றன. குறிப்பாக இந்திய சமூக ஊடகங்களில் வெளியாகின்ற கருத்துக்கள் நம்ப முடியாதவையாக கூட இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். நான் இங்கு சில விடயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இப்பொழுது நான் இந்த நிமிடத்தில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் கடந்து விட்டன. நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் கடந்தும் கூட இஸ்ரேல் இன்னும் பதிலொன்றி ஒன்றுக்கு தயாராகவில்லை, அல்லது தயாராகி இருக்கின்றார்கள், பதிலடி எப்போது கொடுப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களும் பதிலடி கொடுப்போம் என்றுதான் சொல்லி இருக்கின்றார்கள்.
ஈரான் அதனை துணிச்சலாக வரவேற்றிருக்கின்றது. முடிந்தால் மீண்டும் அடித்து பாருங்கள், அதன் பிறகு எங்களுடைய வலுவை நாங்கள் முழுமையாக காட்ட வேண்டியிருக்கும், நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும் என்றெல்லாம் இரு தரப்பிலும் பரஸ்பர எச்சரிக்கைகள் விடுத்த வண்ணம் ஒரு பதட்டமான சூழ்நிலை இப்பொழுது இருந்து வருகின்றது. இங்கே ஈரான் இந்த நாற்பது வருட காலமாக அடைந்திருக்கின்ற முன்னேற்றம் தான் இதில் மிகவும் முக்கியமானது. இஸ்ரேலுடைய முன்னேற்றம் எல்லோருக்கும் தெரியும். இஸ்ரேலை யார் ஆதரிக்கின்றார்கள், அவர்களுக்கு வருடாந்தம் எவ்வளவு பணம் எங்கிருந்து வருகின்றது, அவர்களுடைய ஆயுத உற்பத்திகள் என்ன என்பதெல்லாம் உலகம் அறிந்த விடயம். ஆனால் ஈரான் இந்த நாற்பது வருட காலங்களாக உலகிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில், பொருளாதார ரீதியாக தடை விதிக்கப்பட்ட நிலையில், வர்த்தக ரீதியாக அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அடைந்திருக்கின்ற முன்னேற்றம் பரி குறித்து உலகுக்கு பாதி தெரியும், மீதி தெரியாது, அல்லது எதுவுமே தெரியாது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவர்கள் எந்த துறையில் அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டதோ அந்த துறை துறையை ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு தடை விதிக்கப்படாத துறையில் அவர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உலகத்துக்கே அவற்றை ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு அவர்கள் இப்பொழுது முன்னேற்றம் கண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ட்ரோன் உற்பத்திகளாக இருக்கட்டும், ஏனைய ஆயுத உற்பத்திகளாக இருக்கட்டும், குறிப்பாக அவர்கள் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பயன்படுத்திய ஏவுகணைகள், பல வகையான ஏவுகணைகள் அவர்களிடம் இருக்கின்றன. இவை எல்லாமே அவர்களுடைய சொந்த உற்பத்திகளாக இருப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. Ballistic missiles, cruise missiles, hypersonic missiles, supersonic missiles என்று நான்கு பிரதான வகைகளுக்குள் இன்னும் எத்தனையோ உப வகைகளை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இவை நான்குமே வித்தியாசமான வித்தியாசமான ஏவுகணைகள். ஆனால் அவர்கள் இந்த முறை பயன்படுத்தி இருப்பது, இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தி இருப்பது பாலிஸ்டிக் மிசைல்ஸும் குரூஸ் மிசைல்ஸும் தான். இதற்கு முக்கிய காரணம் பாலிஸ்டிக் மிசைல்ஸும் குரூஸ் மிசைல்ஸும் பொதுவானவை, அது பற்றி உலகுக்கு நன்றாக தெரியும். எனவே இவர்கள் ஒரு பழைய ஆயுதம், தங்களிடம் இருக்கின்ற ஆயுதத்தை புதுப்பித்து இப்பொழுது அவர்கள் பாவித்திருக்கின்றார்கள் என்ற ரீதியில் தான் அவர்களுடைய எதிர்த்தரப்பினது இராணுவ மதிப்பீடுகள் அமைந்திருக்கும். ஆனால் அவர்களுக்கு தேவை ஈரானிடம் இருக்கின்ற புதிய ஆயுதங்கள் என்ன, புதிதாக அவர்கள் எதை வைத்திருக்கின்றார்கள், எம்மை அழிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களிடம் எந்த அளவு சக்தி இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் அமெரிக்காவாக இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், பிரான்சாக இருக்கட்டும், அல்லது இஸ்ரேலாக இருக்கட்டும், அவர்களுடைய நோக்கம் அதுதான். அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவ விடயம் அதுதான். இங்கே இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸும் சூப்பர்சோனிக் மிசைல்ஸும் ஈரான் உருவாக்கி இருப்பவை. இதில் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் என்று சொல்வது கிட்டத்தட்ட ஒரு வினாடிக்கு ஐயாயிரம் மீட்டர் தாண்டி செல்லி தாக்குதல் நடத்தக்கூடியது. அதனுடைய வேகம் ஒரு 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 நொடிக்கு, ஒரு வினாடிக்கு ஐயாயிரம் மீட்டர். இது ஒளியின் அல்லது சத்தத்தின் வேகத்தை விட ஐந்து முதல் இருபத்தி ஐந்து மடங்கு அதிகமானது என்று கூறப்படுகின்றது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளே இன்னமும் பரீட்சார்த்த நிலையில், தயாரிப்பு நிலையில் தான் வைத்துக் கொண்டிருக்கின்றன. மேனுபேக்சரிங் கண்டிஷனில் தான் அவை இருக்கின்றன. ஆனால் ஈரான் அதை தேவையான அளவு தயாரித்து பரிசோதித்து பக்குவமாக பதுக்கி வைத்திருக்கின்றார்கள். எனவே ஏவுகணை துறையிலும் அவர்களுடைய முன்னேற்றம் அப்படி இருக்கின்றது. இந்த ட்ரோன் விடயங்களிலும் உலக அளவில் அவர்கள் இன்று முன்னணியில் நிற்கின்றார்கள். இலத்திரனியல் யுத்தத்தில், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் என்று சொல்லக்கூடிய இலத்திரனியல் யுத்தத்தில் உலக நாடுகளில் இல்லாத தொழில்நுட்பங்கள் ஈரானிடம் இருப்பதாக இராணுவ ரீதியாக நம்பப்படுகின்றது. எது எப்படி இருந்தாலும் சரி, ஒரு நாடு இன்னொரு நாடுடன் மோதல் ஒன்றுக்கு தயாராவதாக இருந்தால், அல்லது யுத்தத்துக்கு செல்வதாக இருந்தால், அல்லது இன்னொரு நாட்டை வலிந்து வம்புக்கு இழுப்பதாக இருந்தால் நான்கு விடயங்களில் அவர்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். இது சாதாரணமான ஒரு மதிப்பீடு. கொஞ்சம் தேடி பார்த்ததில் இந்த மதிப்பீடுகளுக்கு அவர்கள் சரி வந்தால் தான் அவர்களால் ஒரு தாக்குதலை நடத்த முடியும். ஒரு நாட்டின் மீது வலிந்து போய் ஒரு தாக்குதலை நடத்த முடியும், அல்லது அடித்தவர்களுக்கு பதிலடி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இந்த நான்கு விடயங்கள் இங்கே முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டியவை. ஒன்று, அந்த நாட்டின் பொருளாதாரம். பொருளாதாரம் ஸ்திரமான நிலையில் இருக்க வேண்டும். இஸ்ரேலை பொறுத்தமட்டில் ஈரான் மீது இதுவரையில் சில தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள். அவை எதுவும் நேரடியான தாக்குதல்கள் அல்ல. இப்போது நவீன யுத்த முறைகளை பயன்படுத்தி சைபர் தாக்குதல்கள் அல்லது இணையவழி தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள். ஈரானின் பல கட்டமைப்புகளையும் அவர்கள் செயலிழக்க செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் கண்டுபிடித்து ஈரான் அவற்றிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றது. ஒரு நேரடியான யுத்தத்துக்கு செல்வதாக இருந்தால், ஒரு ஓப்பன் வார், திறந்த ஒரு யுத்தத்துக்கு நேரடியாக ஈரானுடன் மோதுவதாக இருந்தால் அவர்களால் பொருளாதார ரீதியாக தாக்கு பிடிக்க முடியுமா? ஈரானுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நாற்பது வருடங்களாக தடைகளுக்கு மத்தியில் தங்களுடைய உள்ளூர் பொருளாதாரத்தை மிகவும் ஸ்திரமாக வைத்திருக்கின்ற ஒரு நாடு. உள்ளூர் பணவீக்கம் இருக்கின்றது, உள்ளூரில் ப பணப்புழக்கத்தில் பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் அவற்றை எல்லாம் மீறி பொருளாதாரத்தை கட்டம கட்டமைப்பாக வைத்துக் கொண்டு கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக எந்த ஒரு நாட்டிடமும் கையேந்தாமல், பிச்சை எடுக்காமல் அவர்கள் சுயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவே அவர்களுடைய பொருளாதார ஸ்திரப்பாட்டுக்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலின் பொருளாதாரம் இப்பொழுது சீரழிந்த நிலையில் இருக்கின்றது. ஊழலும் நெத்தன்யாகுவின் ஆட்சியில் ஊழலும் மோசடியும் மலிந்து போய் பொருளாதாரம் இக்கட்டான ஒரு நிலையில் இருந்த போதுதான் இந்த ஹமாஸ் இயக்கம் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி நெத்தன்யாகுவின் ஆட்சியை சற்று தக்க வைத்தார்கள் என்று கூட சொல்லலாம். எனவே பொருளாதாரத்தை பொறுத்த மட்டில் ஈரானுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பொருளாதார ரீதியாக அவர்கள் தாக்கு பிடிக்கலாம். அடுத்ததாக சர்வதேச ரீதியான அரசியல் ஆதரவு, இரண்டாவது விடயம். சர்வதேச ரீதியான அரசியல் ஆதரவை எடுத்து பார்க்கின்ற பொழுது நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இந்த நாற்பது வருட கால தடைக்கு உட்பட்ட காலத்தில் ஈரானால் எதையெல்லாம் உற்பத்தி செய்ய முடியுமோ அதையெல்லாம் மிக நவீன முறைகளை பயன்படுத்தி மிக நவீன துறையில் அவர்கள் அவற்றை நவீன வழிமுறைகளை பின்பற்றி உற்பத்தி செய்து அவற்றை ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக விவசாயத்துறை. நான் அண்மையில் வாசித்த ஒரு கட்டுரையில் தெரிந்து கொள்ள முடிந்தது, பேரித்தம்பழம் மட்டும், ஈச்சம்பழங்கள் மட்டும் சுமார் நானூறு வகையான ஈச்சம்பழங்களை ஈரான் ஏற்றுமதிக்காக தயாரிக்கின்றதாம், ஏற்றுமதிக்காக உற்பத்தி செய்கின்றதாம். அவர்களுடைய உள்ளூர் தேவை போக நானூறு வகையான ஈச்சம்பழங்களை அவர்கள் ஏற்றுமதிக்காக தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறுதான் விவசாயத்துறையிலும் பால் உற்பத்தி துறை மற்றும் இன்னும் எத்தனையோ துறைகளில் அவர்கள் முன்னேற்றம் கண்டு ஆயுத உற்பத்தியிலும் அவர்கள் தடைகளை மீறி தங்களுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி அவர்கள் தங்களுடைய விஞ்ஞான அறிவை பயன்படுத்தி முன்னேற்றம் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பொருளாதார தடை என்பது ஈரானுக்கு ஒரு பிரச்சனையே அல்ல. எனவே முதலாவதாக பொருளாதார ரீதியாக ஈரான் பலமான ஒரு நிலையில் இருக்கின்றது. இரண்டாவதாக சர்வதேச அரசியல் ஆதரவு. நான் குறிப்பிட்டபடி இந்த நாற்பது ஆண்டு காலத்துக்குள் அவர்கள் எதையெல்லாம் உலக நாடுகளுக்கு வழங்க முடியுமோ அதையெல்லாம் வழங்கி உலக நாடுகளோடு பெரும் வர்த்தக உறவை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரான் ரஷ்யாவோடு நல்ல உறவை பேணி வருகின்றது, சைனாவோடு நல்ல உறவை பேணி வருகின்றது. எங்களுடைய பகுதியை எடுத்துக்கொண்டால் மலேசியா, இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளோடு நல்ல உறவை பேணி வருகின்றது. மிகவும் பிரதானமாக குறிப்பிடுவதாக இருந்தால் தென் அமெரிக்க நாடுகளோடு ஈரான் மிகச்சிறந்த உறவை பேணி வருகின்றது. அந்த நாடுகளுக்கு தேவையான பல உற்பத்திகளை இவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஈரானை பகைத்துக் கொள்ள இந்த நாடுகள் இப்போதைக்கு விரும்பாது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்துவதாக இருந்தால் கட்டாயம் அதற்கு அமெரிக்காவின் உதவி தேவை. ஆனால் இந்த விடயத்தில் அமெரிக்கா கூட ஈரா இஸ்ரேலை கைவிட்டிருப்பதாகத்தான் நாங்கள் இப்போதைக்கு பார்க்க முடிகின்றது. காரணம், அவர்களுடைய நிலைப்பாடு இந்த விடயத்தில் சற்று வினோதமாக இருக்கின்றது. நீங்கள் ஈரானை தாக்கக்கூடாது, ஈரானை நீங்கள் தாக்கினால் நாங்கள் நேரடியாக உங்களுக்கு எந்த உதவியும் வழங்க மாட்டோம். ஆனால் ஈரான் உங்களை தாக்கினால் அதை தடுப்பதற்கு தேவையான ஆதரவை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். அந்த ஆதரவை தான் கடந்த தாக்குதலின் போதும் வழங்கி இருக்கின்றார்கள். பிரிட்டனும் கிட்டத்தட்ட இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றது, பிரான்சும் இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றது. எனவே உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பதாக இருந்தால் அமெரிக்கா தலைமையில் அவர்கள் அந்த நேட்டோ என்ற படையணியின் கீழ் ஒன்று திரண்டு தான் சாதாரணமாக அவர்கள் இவ்வாறான தாக்குதல்களுக்கு முன்னெடுப்புகளை செய்வது வழக்கம். அரபு நாடுகளை அவர்கள் தாக்கியது அவ்வாறு தான், வளைகுடா நாடுகளை அவர்கள் தாக்கியது அவ்வாறு தான், ஆப்பிரிக்க நாடுகளை அவர்கள் தாக்கியது அவ்வாறு தான். எதற்கும் அவர்கள் நேட்டோவை முன்னிலைப்படுத்துவார்கள். ஆனால் இந்த முறை நேட்டோ அமெரிக்காவோடு கை கொடுக்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. நேட்டோவின் ஆதரவை கேட்டு அது கிடைக்காமல் போய் அமெரிக்கா மூக்குடைபட விரும்பாது சர்வதேச மட்டத்தில். எனவே அமெரிக்கா இந்த விடயத்தில் சற்று ஒதுங்கி இருக்கின்றது. அமெரிக்காவை பின்பற்றி அதன் ஆதரவு நாடுகளும் ஒதுங்கி இருக்கின்றன. ஈரானையும் இஸ்ரேலையும் சுற்றி இருக்கின்ற அரபு நாடுகளும் இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், Saudi Arabia, Qatar, Oman, U A E எல்லாமே இஸ்ரேல் ஆதரவு நாடுகள், அமெரிக்கா ஆதரவு நாடுகள். ஆனால் இந்த விடயத்தில் அவர்கள் யாருமே ஈரானை எதிர்த்து நேரடியாக களமிறங்க தயாராக இல்லை. காரணம், ஈரானுடைய ஆயுத பலம் எவ்வாறானது என்பது அவர்களுக்கு இன்னமும் தெரியாது. தேவையில்லாமல் அவர்கள் எல்லோரும் பெரும் கனவுகளை வைத்திருக்கின்றார்களாம். சவுதி அரேபியாவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் எக்கச்சக்கமான திட்டங்கள் அவர்களிடம் இருக்கின்றன. அவர்களுடைய இரண்டாயிரத்தி முப்பது இரண்டாயிரத்தி நாற்பது வரையான திட்டங்களை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அந்த அபிவிருத்தி திட்டங்களை குலைத்துக் கொள்ள அவர்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். கத்தாரும் அதே நிலைத்தான், ஒமானும் அதே நிலைத்தான், யுஏஇயும் அதே நிலைத்தான். இன்று சர்வதேச வர்த்தகத்தின் கேந்திர நிலையமாக யுஏஇ மாறி இருக்கின்றது. இதை ஒரு யுத்தத்தில் பிரவேசித்து கெடுத்துக் கொள்வதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். எனவே இஸ்ரேலுக்கான சர்வதேச ஆதரவும் இங்கு குறைவாக இருக்கின்றது. ஆனால் ஈரானை பொறுத்த மட்டில் யார் ஆதரவளித்தாலும் சரி, ஆதரவளிக்காவிட்டாலும் சரி, நாற்பது வருடங்களாக உலகில் தனிமையில் வாழ்ந்து பழக்கப்பட்ட அந்த நாடு மீண்டும் ஒரு யுகத்தை, அவ்வாறான ஒரு யுகத்தை சந்திப்பதற்கு எந்த தயக்கமும் கொள்ளப் போவதில்லை. எனவே அவர்கள் யுத்தத்துக்கு தயார் நிலையில் இருப்பார்கள். அடுத்ததாக இராணுவ மேலாண்மை. இராணுவ மேலாண்மையை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் ஆட்களின் எண்ணிக்கையின் அடிப்படை பர்சனல் எடுத்துக்கொண்டால் ஈரானிடம் இருப்பது இஸ்ரேலிடம் இருப்பதை போல பல மடங்கு அதிகம். ஆயுத பலமும் கிட்டத்தட்ட அதிகம் தான். எல்லாமே பெரும்பாலும் சொந்த ஆயுதங்கள் அல்லது ஏற்கனவே இருந்த பழைய ஆயுதங்களுக்குள் அவர்களுடைய புதிய ஐடியாக்கள் திணிக்கப்பட்ட ஆயுதங்களாக இருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் ஒரு சில டாங்கி உற்பத்திகளை வைத்திருந்தாலும் கூட, விமானமாக இருந்தாலும் சரி அல்லது ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளை தான் தங்கியிருக்க வேண்டியிருக்கின்றது. காசாவை தாக்குவதற்கு, அந்த சிறிய பிரதேசத்தை, தமது கட்டுப்பாட்டுக்குள் இருந்த சிறிய பிரதேசத்தை தாக்குவதற்கே அவர்களுக்கு ஈரானிடமிருந்தும் பிரிட்டனிடமிருந்தும் பிரான்சிடமிருந்தும் ஆதரவு தேவைப்பட்டது. பிரிட்டிஷ் பிரதம மந்திரி ஒரு இராணுவ விமானத்தில் ஆயுதங்களோடு போய் இஸ்ரேலில் தரையிறங்கி அவற்றை நேரடியாக கையளித்து விட்டு வந்தார். அமெரிக்க ராணுவ அமெரிக்க ஜனாதிபதியும் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சரும் எத்தனையோ தடவைகள் ஈரானுக்கு போய் வந்து விட்டார்கள். இப்போது கூட அமெரிக்காவின் முக்கிய தளபதிகள் இஸ்ரேலுக்கு சென்று இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே அமெரிக்க தளபதிகள் இஸ்ரேலுக்கு போய் வந்திருக்கின்றார்கள். இவ்வாறு தங்களுக்கு தேவையான ஆதரவு கிடைக்காத பட்சத்தில் இஸ்ரேல் இராணுவ மேலாண்மை ரீதியாகவும் சற்று பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது என்பதுதான் முக்கியமான விடயம். அடுத்ததாக நான்காவதாக நாங்கள் பார்க்க வேண்டியது உள்ளூர் ஆதரவு. உள்ளூர் ஆதரவை பொறுத்த மட்டில் ஈரானுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நூற்றுக்கு நூறு வீதம் அல்லது அதைவிட கூடுதலாக சொல்ல முடியுமா இருந்தால் நூற்றுக்கு ஐநூறு வீதம் அந்த மக்கள் தங்களுடைய ஆட்சியாளர்களோடும் தங்களுடைய அரசாங்கத்தோடும் இருக்கின்றார்கள். இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்ற கொள்கையில் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு பாவம் நெத்தன்யாகு ஹமாஸால் தப்பி பிழைத்தார் இந்த முறை என்றுதான் நான் சொல்லுவேன். அவர் கிட்டத்தட்ட ஆட்டமிழந்து வருகின்ற நிலையில் ஹமாஸ் மேற்கொண்ட தாக்குதல் காரணமாக இப்பொழுது ஒரு யுத்த அமைச்சரவையை, வார் கேபினட் ஒன்றை போட்டுக்கொண்டு அவருடைய ஆட்சி தக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. இல்லை என்றால் இந்நேரம் நெத்தன்யாகு காணாமல் போயிருப்பார் அரசியலில் இருந்து. ஒருவேளை அவர் கம்பி எண்ணி கம்பி எண்ணி கொண்டு கூட இருந்திருக்கக்கூடும். அந்த அளவுக்கு அவருடைய நிலைமை மோசமானது. ஹமாஸ் அவர்களை காப்பாற்றியது இந்த தாக்குதலை தொடங்கி என்றுதான் என்னுடைய கருத்து. நான் சொல்லுவேன், இதை மற்றவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. எனவே இந்த நான்கு விடயங்களும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. இந்த நான்கு விடயங்களிலும் ஈரானுக்கு இருக்கின்ற சாதகமான நிலைப்பாடு இஸ்ரேலுக்கு இப்போதைக்கு இல்லை அல்லது மிகவும் குறைவாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். விகிதாசார அடிப்படையில் மிகவும் குறைவாக இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். இவை எல்லாவற்றையும் விட மேலாக இன்னொரு விடயம், அது சிலருடைய நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட விடயமாக இருக்கலாம், ஆனால் ஈரானிய மக்களுடைய நம்பிக்கையோடு பின்னி பிணைந்த ஒரு விடயமாக இருக்கின்றது, தெய்வீக ஆதரவு, அதாவது இறைவனுடைய அருள். ஈரானிய மக்கள் எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை மிக மிக பெரிதாக மதிப்பவர்கள். அது இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது என்ற திடமான நம்பிக்கையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். ஒரு உதாரணம் சொல்கின்றேன். சற்று வரலாற்றுக்கு பின் சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் நடந்த ஒரு விடயத்தை நான் இங்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இதே போன்ற ஒரு ஏப்ரல் மாதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் தான் ஈரான் மீது முதல் தடவையாக ஒரு இராணுவ நடவடிக்கையை அமெரிக்கா தொடங்கியது. ஆபரேஷன் ஈகிள் க்ளோ என்று அதற்கு பெயரிடப்பட்டிருந்தது. அதாவது கழுகு நகம், கழுகு நகம் என்ற அந்த ஆபரேஷன் ஈகிள் க்ளோ ஆரம்பிக்கப்பட்ட போது என்ன நடந்தது என்பதை சற்று தேடி பாருங்கள். இருந்த இடம் தெரியாமல் அமெரிக்கா அமெரிக்காவில் வந்து அமெரிக்க துருப்புக்கள் ஈரானில் வந்து இறங்கிய போது இருந்த இடம் தெரியாமல் துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓட வேண்டியதாயிற்று. எல்லாமே மிகவும் பக்காவாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் வந்திறங்கிய பொழுது ஈரானில் வீசிய பாலைவன புயல் காற்று அவர்களை துரத்தி அடித்தது. இதை அவர்கள் இன்றும் தெய்வீக அருளாகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மையும் கூட. அந்த அளவுக்கு பக்காவாக ஜிம்மி கார்ட்டர் அதற்கான உத்தரவை வழங்கியிருந்தார். அப்போது ஜனாதிபதியாக இருந்தவர். உங்களுக்கு தெரியும், டெஹ்ரானில் சில அமெரிக்க பணைய கைதிகளை ஈரான் மாணவர்கள் பிடித்து வைத்திருந்த போது ஏற்பட்ட சம்பவம். இதை விரிவாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேச கிடைத்தால் பேசுகின்றேன், அல்லது நீங்கள் சற்று தேடி பாருங்கள். இது தொடர்பான விவரங்கள் இணையங்களில் இருக்கின்றன. எனவே இந்த தெய்வீக அருளும் கூட தங்கள் வசம் இருப்பதாக ஈரானிய மக்கள் நம்புகின்ற வரைக்கும் அவர்கள் மீது கை வைப்பது என்பதை ஒரு தடவைக்கு பல தடவைகள் யோசிக்க வேண்டியிருக்கும். அந்த யோசனையில் தான் இப்பொழுது இஸ்ரேல் மூழ்கி இருக்கின்றது. அவர்களுடைய முடிவு எவ்வாறு அமையும் என்று சொல்ல முடியாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று சொல்வார்கள். எனவே இஸ்ரேலுடைய ஆத்திரம் அவர்களுடைய புத்தியை மழுங்கடிக்கை செய்து ஈரானுடன் ஒரு நேரடியான மோதலுக்கு சென்று மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா என்பதும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அவ்வாறு நடந்தாலும் நடக்கலாம், அதில் எந்த விதமான ஆச்சரியப்படுவதற்கும் இல்லை. இருந்தாலும் அது ஒரு பிராந்திய ரீதியான மிகப்பெரிய மிகப்பெரிய அழிவை கொண்டு வரும் ஒரு மோதலாகத்தான் அமையும். எனவே அழிவுகள் ஏற்படாமல் இருக்க நாங்கள் பிரார்த்திப்போம், மோதல்கள் ஏற்படாமல் இருக்க பிரார்த்திப்போம். சமாதானம் மலரட்டும், உலகம் சமாதானமாக இருக்க வேண்டும், பலஸ்தீனத்தில் அமைதி நிலவ வேண்டும், மத்திய கிழக்கில் அமைதி நிலவ வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திப்போம். அமைதிக்காக பிரார்த்திப்போம். தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்து முடிவதற்குள் இதனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திக்கலாம்.